அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பிரதீப் குமார் காளிதாஸ். நான் செபராங் பிறை மாநகர மன்ற உறுப்பினர். இந்த வேளையில் தீபாவளி கொண்டாடும் அனைத்து இந்து மக்களுக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சாலையில் செல்லும் பொழுது கவனமாக செல்லுங்கள். உற்றார் உறவினர் அனைவரையும் சென்று காணும் போது கண்டிப்பாக சாலையில் மிகவும் கவனமாக செல்லவும், சென்று அடையும் இடத்தை கண்டிப்பாக சென்று அடைந்து எல்லாருடனும் உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரிடமும் மகிழ்ச்சியாக இந்த தீபாவளியை கொண்டாட என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மாநகராட்சி செபராங் பிறை கவுன்சிலர் லிங்கேஸ்வரன் சர்மா. உங்கள் அனைவருக்கும் எனது இனிய தீபாவளி நல்வாழ்த்துகள். குடும்பத்தோட சந்தோஷமா மகிழ்ச்சியாக இந்த தீபாவளி பண்டிகையை கொண்டாடணும். அதே சமயத்துல பட்டாசு வெடிப்பவர்கள் கவனமாகவும் பாதுகாப்பாகவும் வெடிக்கணும். சட்டத்தை மீறாம லைசன்ஸோட வியாபாரம் செய்யறவங்க நல்லபடியா வியாபாரம் செய்யுங்க.
வணக்கம். நான் செபராங் பிறை மாநகர மன்ற ஆட்சி உறுப்பினர் பொன்னுதுரை பேசுறேன். மலேசியா உள்ள அனைத்து இந்திய நண்பர்களுக்கும் அவர்களுக்கு எல்லாருக்கும் என் இனிய கனிந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நீங்கள் எங்கேயாவது வெளியூருக்கு போறதா இருந்தால் அருகில் உள்ள காவல் நிலையத்தில் ஒரு புகார் செஞ்சுட்டு போங்க. இந்த தீபாவளியை நல்லா சந்தோஷமா உங்கள் குடும்பத்தினரோட நீங்க கொண்டாடணும் என்று இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.